ஏன் நாக்கை அறுப்புண்டு போவோம்? அம்மா இது சரிப்பட்டு வராது, சரிப்பட்டு வராது. இதெல்லாம் மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், உத்தம மார்க்கத்தாரோ அவருக்கு பிரியமானவர்கள். இது வாயை கட்டாது. வாயை கட்டாமல் வார்த்தைகள் இஷ்டத்துக்கு விலாசம், ஞானம் போயிடும். ரொம்ப பேசுவாங்க, கர்த்தருடைய வார்த்தை பேசுறது இல்லை. வேதம் சொல்லுகிறது, பேசாததால் மூடனை ஞானி என்று எண்ணப்படுவான். இது ஒன்று தன் புகழை தாவாயே பேசும். இல்லைன்னா அந்த அம்மா என்ன இந்த பையன் இந்த மாதிரிலாம் சாப்பிட்ற பசங்களை பார்த்து என் பிள்ளை கள்ளங்கப்படம் இல்லாத சாப்பிடுது அப்படின்னு சொல்லும். இல்லை ஏதாவது ஒன்று அது ஒரு தீங்காவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இல்லைன்னா வாய்ப்பாட்டுக்கு புகழ்ந்து கொண்டே இருக்கும் பிள்ளைங்களே. அது முட்டை மார்க் எடுத்தால் கூட என் பையன் அறிவு, என் பையன் அறிவு கடலுன்னு பேர், அவனுக்கு அப்படி தான் வச்சுருக்கணும், அறிவு ஜீவி, இது மாதிரியே புகழ்ந்துன்னு இருப்பாங்க. சம்மந்தமே இருக்காது. அது செய்கிற சேஷ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருக்கிறவன், தெளிவாக இருக்கிறவன் ரொம்ப நொந்துடுவான். குடும்பமே சேர்ந்து புகழ்து இந்த முட்டால. வாய் சரியாக இருக்காது, மாறுபாடுள்ள ஜீவி அது. பிள்ளை இவ்வளோ மெடல் எடுத்துச்சு, கடல் எடுத்துச்சு, கடலில் தான் சாப்பிடுதே தவிர அது கடலை போட்டு இருக்குதுன்னு தெரியாது. மெடலு குடலு என்னென்னமோ பேசின்னு கடைசியில் என்ன ஆகும், பெரிய இடத்துலலாம் இந்த வாயும் சரி இருக்காது. நீதிமொழிகள் 16:28 மாறுபாடுடன் சண்டையை கிளப்பி விடுகிறான், கோல் சொல்லுகிறவன் பிராணசேன் பிரித்து விடுகிறான். சபையில் இது நடக்கும். கலகம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இஸ்ரேல் புத்திரர்கள். அங்கே போய் பார்க்குறாங்க. 12 கோத்திரத்தில் எல்லா கோத்திரத்துக்கு ஒருத்தரை கூப்பிட்டு அனுப்புகிறார் மோசே. அதில் காலேபும் யோசுவாவும் 2 கோத்திரத்தை சேர்ந்தவங்களாம் போனாங்க. மீதி 10 கோத்திரம் போச்சு. கானானுக்குள்ளே பிரவேசிச்சுட்டு வந்து அங்கே திராட்சை கொலை எப்படி இருக்கும், நம்ம ஊரில் பார்த்துருக்கோம் திராட்சை கொலை. அதே நடுவில் ஒரு பெரிய கொம்பு கொடுத்து தூக்கிட்டு போகிறாங்க ஒரு கொலை திராட்சை. அப்போ அது பலா சைஸுக்கு இருந்துச்சா என்னன்ற மாதிரி இருக்கு இல்லையா? செழிப்பான பூமிக்கு காட்டுறது அது, அது ஒரு காரியம். ஐயோ அந்த ஜனங்களை பார்த்தா எப்படி இருக்கிறாங்க, உயரமாக இருக்கிறாங்க, ஆயில் ஹைட்டு வெயிட்டுமா இருக்காங்க, நாங்களும் வெட்டுக்கிளிக்கிலே போல இருக்கிறோம், நான் பார்த்துட்டு பயந்துட்டேன், அலறிட்டேன், அவ்வளோதான் நம்ம போக முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க 10 கோத்திரத்தாரும். கர்த்தர் அவருக்கு மேலே கலகத்தை பண்ணிட்டாங்க, ஜனங்கள்லாம் செதறிட்டாங்க. அதெல்லாம் போக முடியாது, இவ்வளோ நாள் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம், மணி டைம் எனர்ஜி எல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு மோசேயை நம்பி வந்ததுனால. நாங்கள் எகிப்திலே சுகமாக இருந்திருப்போம், இது வாக்குத்தத்த தேசமும் இல்லை, ஒன்றும் இல்லை, லேண்டு தரேன் பூண்டு தரேன்னு ஒன்றும் தரல, அங்கே போனால் வெட்டி போச்சிருவோம் பொழுது நம்மளை. இவங்க ஜனங்க கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார்? இந்த 10 கோத்திர பிதாக்கள். அப்போது கர்த்தர் கொல்லிவாய் சர்ப்பங்களை விட்டு அவங்கள நியாயம் தீர்க்க ஆரம்பிச்சிட்டார். போயிட்டு வந்த 2 பேர் என்ன சொல்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம செய்வோம், கண்டிப்பாக அதை பிடிச்சிருவோம், ஜெயம் நான் கர்த்தரால் தருவோம், கர்த்தர் தருவாருன்ட்டு இவங்க சொல்கிறாங்க.